Hello friends, welcome to Viji Thiags. தைப்பூசத்துக்கு திருப்போரூரில் இருக்க தெப்ப திருவிழா தான் பார்க்க வந்திருக்கோம். நடுவில் இருக்க அந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இப்போ முருகப்பெருமான் தெப்பத்தில் அமர வச்சுட்டு வலம் வர துவங்குறாங்க. எல்லாரும் பார்த்தீங்கன்னா அந்த குளக்கரை ஓரத்தில் தீபம் ஏற்றுறது, கற்பூரம் ஏற்றுறது ரொம்ப அழகாக ஏற்றிருக்காங்க. அந்த மண்டபத்துக்கு பக்கத்தில் முருகர் இப்போ வருவார் தெப்பத்தில். நம்ம பார்க்கலாம். கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்க.
சாமி வர பார்த்து செய்ய இருக்குமா?
ஆமாம், நீயும் பார்க்குறியா? முருகர் பாட்டு தெரியுமா? தெரியாதா? அழகென்ற சொல்லுக்கே முருகா, அழகென்ற சொல்லுக்கே முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகா, ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா, ஞான பழம் உன்னை அல்லாத பழமே முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகா. முருகனை பாடு மனமே முத்தமிழால் தினமே, முருகவேலின் அருளை நாடு பாமாலை சூடு. வள்ளியம்மை தெய்வானை மனமுடிந்த நாதனே, மலைகளெங்கும் கோவில் கொண்டு உயர்ந்த சுவாமி நாதனே. நீங்க அங்க பாக்குறது தான் தெப்பம். தெப்பம் பாத்தீங்கன்னா இப்ப அங்க வந்துட்டு இருக்கு. அப்படியே இந்த குளத்தை பாத்தீங்கன்னா வலம் வருவாங்க. கண்டினியூவா என்னோட பாருங்க. முருகப்பெருமான் கிட்ட வரும்போது நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அலங்காரம் இந்த வருஷம் ரொம்பவே அழகா இருக்கு. வான வேடிக்கைகள் ரொம்பவே அழகா இருக்கு. அங்க பாக்குறது தான் உங்களுக்கு கோவில் கோபுரம். இங்க இருக்கிறது குளம். இந்த குளம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய குளம். கந்தசுவாமி கோவில்.
இங்க நடக்கக்கூடிய சூர சம்ஹார விழா அதுவும் ரொம்பவே பிரம்மாண்டமா இருக்கும். இந்த குளம் பெருசா இருக்கிறதால தெப்ப திருவிழாவும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்ட அளவுல இருக்கு. குளமும் ரொம்ப பெரிய குளம், நீங்க பார்க்கும் பொழுதே தெரியும். திருப்போரூர் குளம். சுவாமி தெப்பத்துல இப்ப நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்காரு. முருகப்பெருமானுக்கு இந்த தை பூசம் நாட்கள்ல விரதம் இருக்கிறாங்க பொழுது வேண்டிய வரங்கள் முருகப்பெருமான் கொடுப்பார். அதுதான் ஒரு ஐதீகம். மலேசியா, சிங்கப்பூர், மொரீஷியஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த தைப்பூசத்துக்கு ஹாலிடே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவ்வளோ ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊர்களில் முருகப்பெருமானோட இந்த தைப்பூச விரதம். பௌர்ணமி நிலா பார்க்கும்போதே ரொம்ப அம்சமாக அழகாக இருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் முருகப்பெருமான் கிட்ட வந்துட்டு இருக்காரு.
ஆறுநூறு ரூபாய் எண்ணூறு ரூபாய் ஏத்துறாங்க. அது சுத்துது.
குன்றினில் ஒரு சேவல் கூவுதம்மா, முருகன் குமரன் பெயரை தினமும் பாடு என்று கொக்கர கோவென்று குன்றினில் ஒரு சேவல் கூவுதம்மா. அங்க நீங்க பாக்குறது தான் தெப்பம். இப்ப அங்க வந்துட்டு இருக்கு பாருங்க. அப்படியே ரவுண்டா வந்துட்டு இந்த குளத்தை அப்படியே சுத்தி வரும்.
ஏய், என்ன பிடிக்காத, நான் தைரியமா
தை பூசத்துக்கு பாத்தீங்கன்னா மூன்று முறை வந்து குளத்தை வலம் வரும். மாசி மகத்துக்கு பாத்தீங்கன்னா ஐந்து முறை வலம் வருவாங்க. இப்ப தை மாசம் தைப்பூசம்ன்றதால மூன்று முறை வலம் வருவாங்க. இப்ப நம்ம சுவாமி கிட்ட வரும்போது பார்க்கலாம்.
ஆனா இந்த சைடு போகும்போது ஒரு பட்டாசு என் மேல பட்டுது கால்ல.
அழகா அந்த இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் ஏத்தி வச்சிருக்காங்க. அகல் விளக்கு, கற்பூரம் எல்லாம் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. நீங்க அங்க பாக்குறது தான் விநாயகர் ஆலயம்.
படிக்கட்டுக்கா
டேய் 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 கம்முன்றா. இப்ப முருகப்பெருமான் நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தமதி மகத்தவனே வேலையா வேலையா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தமதி முகத்தவனே வேலையா வேலையா.
திரும்புது திரும்புது.
இங்க பாத்தீங்கன்னா கற்பூரங்கள்லாம் ஏத்துவாங்க சுவாமி கிட்ட வரும்பொழுது. அதுக்காக கற்பூரம் பாத்தீங்கன்னா வெற்றிலையில ஆயத்தமா வச்சிட்டு இருக்காங்க. நிறைய பக்தர்கள் இங்க சுவாமி கிட்ட வரும்போது ஏத்துவாங்க.
அது
சரி, நம்ம சுவாமியை பார்க்கலாம்.
நிக்க வச்சுக்கிறாங்க.
அழகென்ற சொல்லுக்கு முருகா,
சாமி இப்போ நம்மளை பார்த்து திரும்புறாரு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகா, குன்றாடும் குடிகொண்ட முருகா, பக்தர் துயர் தீர்க்க வந்த ஓர் வள்ளல் நீ முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியாக வந்த ஓர் வள்ளலே முருகா.
போட்ல மாட்டிக்கிச்சு கை.
அழகென்ற சொல்லுக்கு முருகா. முருகனை பாடு மனமே. இத மாதிரி கயிறை வச்சுதான் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் இழுப்பாங்க. கார்னர் கார்னர் இதை மாதிரி இழுக்கும் போது தான் பேலன்ஸ் ஆகும். அதுக்காக தான் ஒரு ஒரு டைமும் பார்த்தீங்கன்னா இந்த கார்னர்ல இந்த மாதிரி கயிறை வச்சு இழுப்பாங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. முருகப்பெருமான் இப்போ நம்மளை நோக்கி வந்துட்டு இருக்காரு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்துமதி முகத்தவனே வேலையா வேலையா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா.
இது நடக்குது.
அழகென்ற சொல்லுக்கு முருகா முருகா, குன்றாடும் குடிகொண்ட முருகா, பக்தர் துயர் தீர்க்க வந்த ஓர் வள்ளல் நீ முருகா. கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கனியாக வந்த ஓர் வள்ளலே.
ஓம் முருகா ஓம் முருகா ஓம்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா,
சேர்ந்து கையை கை
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஃபுல்லா காமி, ஃபுல்லா காமி, மேல
ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா ஓம் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா. ஓம் முருகா ஜெய முருகா, வா முருகா வடிவேல் அழகா, சக்தி வடிவேலா பால முருகா, சக்தி வடிவேலா பால முருகா சரவண பவகுக பாலமுருகா, ஓம் சரவண பவகுக பாலமுருகா, ஓம் முருகா ஜெய முருகா, வா முருகா வடிவேலழகா, சக்தி வடிவேலா பாலமுருகா, சரவண பவகுக பாலமுருகா, ஓம் சரவண பவகுக பாலமுருகா.
போலீஸ் போலீஸ் சூப்பர்டா.
முருகப்பெருமான் அழகா பாத்தீங்கன்னா வலம் வந்தாச்சு. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னும் போது லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஆலயத்தில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா விஜய் தியாக் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா.
என்னது பல்பமா?
நீங்க அங்க பாக்குறது பாத்தீங்கன்னா கோபுரம், இங்க பாக்குறது தெப்பம், அங்க பாக்குறது கோவில் கிழக்கு பார்த்த கோபுரம், இங்க பாக்குறது வந்து நம்ம குளத்துக்குள்ள இருக்கிற நீராழி மண்டபம். இந்த மூணையும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கு. அங்க இருக்க நீராழி மண்டபம் ஆகட்டும், அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இருக்க கோபுரம் ஆகட்டும், இங்க இருக்க தெப்பம் ஆகட்டும், இதை ஒரே வியூல நம்ம பார்க்கறது ரொம்பவே அற்புதமான காட்சி. கண்டிப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.
ஐயா கீழே இறங்குடா. இல்ல, எப்படி இறங்குது?